Hi viewers, welcome to Tamil siddha cure channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது குளியல் முறைன்னு ஒன்று இருக்குது. அதாவது பன்னிரு பன்னி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம சித்தர்கள் வந்து பஞ்ச கற்ப குளியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான குளியலை சொல்லி வச்சுருக்காங்க. அதை நம்ம செய்யும்போது உடம்போட ஆரோக்கியத்தை நல்லா மேம்படுத்தும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து வகையான பொருள்கள். அதாவது வந்து கடுக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, கஸ்தூரி மஞ்சள், வேப்பம் வித்து, வெண்மிளகு, மிளகு. அதை வந்து ஒரு அளவாக எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை இரண்டு ஸ்பூன் எடுத்து பசும் பாலில் போட்டு நல்லா கலந்து அதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு கிரேவி மாதிரி வரும். அதை வந்து எடுத்து தலையில் தேய்ச்சிட்டு உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு வந்து ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து வெது வெதுன்னு வெந்நி வச்சு தலைக்கு குளிக்கணும். அப்படி தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னா உடம்பில் உள்ள பல்லாயிரப்பட்ட வியாதிகள் கூட சரியாகிறத நீங்கள் பார்க்கலாம். கண்கள் வந்து நல்ல தெளிவடையும், மூளையில் வந்து நல்ல ஞாபக சக்தி நல்லா மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உடம்பில் உள்ள சர்ம வியாதிகள் சரியாகும், தலையில் உள்ள பொடுகு பிரச்சனை நல்லா சரியாகும், முடி கூட நல்லாவே வளரும், பித்த சூட்டை குறைக்கும். முதன் முதலாக நல்ல தலை சுற்றல் வருது இல்லையா, பித்தத்தினால் வரக்கூடிய தலை சுற்றலை சரி பண்ணும். பித்த வியாதிகள் அத்தனையுமே சரிப்படும். உடம்பு சூட்டை நல்லா குறைக்கிற அளவுக்கு செயல்படும். இதை பதினஞ்சு நாட்களுக்கு ஒருக்க செய்து வரலாம்.